எருதுவிடும் பாதுகாப்பு சங்கம் திருப்பத்தூர் மற்றும் கிருஷ்ணகிரி பொருளாளர் செயலாளர் பதவியில் இருக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கம். நான் கி கிருஷ்ணகிரியிலேருந்து எலுமிச்சங்கிரி பூச்சி அப்படின்ற ஒரு மாட்டுக்காரர், ஒரு சின்ன மாட்டுக்காரர் தான் பேசுகிறேன். இப்போ புதுப்பேட்டையில் வந்து திருப்பத்தூர் மாவட்டம் புதுப்பேட்டையில் என்னால் மாடு விட முடியாமல் போனது ரொம்ப ஆதங்கமாகிடுச்சு. அன்றைக்கி நைட்டு நான் வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லாத்துலேயும் வாய்ஸ் மெசேஜ் நான் தான் போட்டிருந்தது. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நீங்கள் நான் வந்து ப்ரைஸ் அடிக்குது அடிக்காது போல. இது வரைக்கும் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு தேர்வு சந்திச்சிருப்பேன். அதில் ஒரே ஒரு தேர்வு தான் ப்ரைஸ் அடிச்சிருக்குது. இருந்தாலும் எருதுகட்டு வந்து நான் ப்ரைஸ் அடிக்கிறவங்க மட்டும் இல்லை, ப்ரைஸ் அடிக்காத நாங்கள்லாம் சேர்ந்து என்ன மாதிரி இளைஞர்களெல்லாம் தான் அப்போது எருதுகட்டை மீட்டுது. அவ்வளோ போராட்டங்கள்லாம் நடத்தி அவ்வளோ ரிஸ்க் எடுத்து வந்து எருதுகட்டை மீட்டது வந்து ப்ரைஸ் அடித்து காசு சம்பாதிச்சுன்னு போகிறதுக்காக இல்லை, இந்த வந்து எருதுகட்டு பாரம்பரியத்தை மீட்டு எடுக்கணுன்றதுனால தான். ப்ரைஸ் அடிக்கணுன்ற எல்லாரும் பாடுபடுறாங்களே, அவங்களுக்கெல்லாம் இந்த பாரம்பரியம் நிலைநாட்டப்படாது. ப்ரைஸ் அடிக்காத மாட்டுக்காரங்க என்ன மாதிரி மாட்டுக்காரனாலையும் தான் இந்த எருதுகட்டு வந்து இவ்வளோ பாரம்பரியமாக நடந்து நடக்கும் நடந்துக்கிட்டு இருக்குது, இத்தனை வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஜெயிச்சவன் மட்டுமே வந்து வரலாறு கிடையாது, தோத்தவனும் வர தோத்தவங்களுக்கும் வரலாறு இருக்குது. நான் தோத்துட்டு தான் இருக்கிறேன், நானும் ஒரு நாள் ஜெயிப்பேன்ற ஒரு நம்பிக்கையில் தோத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். அது களத்தில் சந்திக்க விடணும். இந்த மாதிரி வந்து அன்றைக்கி புதுப்பேட்டையில் விட முடியாததுக்கான காரணம் எனக்கு தெரிஞ்சு நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, மொதல் பேட்ச் இரண்டாவது பேட்ச் அட்டை வாங்கின அந்த வந்து மனசாட்சி இல்லாத மனிதர்கள், மனிதர்கள் மிருகங்கள்னு சொல்லக்கூடாது. ஏன்னா மிருகம் வந்து மா மாடு வந்து அது வந்து நம்ம நம்மளோட சுயநலத்துக்காக அதை வந்து தப்பாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. மிருகங்கள்னு சொல்லக்கூடாது, மனிதங்கள், அறிவு கெட்ட மனிதர்கள் வந்து, முட்டாளான மனிதர்கள் வந்து, சுயநலவாதிகளான மனிதர்கள் வந்து இப்போ ஃபஸ்ட் பேட்ச் ரெண்டாவது பேட்ச் அட்டை வாங்கிட்டு அவங்க எவ்வளோ நேரத்துக்கு ஓடுறது, பதினோரு மணி பன்னெண்டு மணி வரைக்கும் ஓடுறாங்க மொதல் பேட்ச் மாட்டு அட்டை வாங்கின மனிதர்கள் வந்து. அப்போ பின்னாடி வர்ற மாட்டுக்காரங்க நாங்கள் எப்படிங்க ஐயா மாடு விடுறது? விழாக்குழுவை சொல்லி தப்பு இல்லை, விழாக்குழு சங்கமும் வந்து கொஞ்சம் வேலை செஞ்சுருக்கலாம். கிருஷ்ணகிரியில் வந்து நானூறு அட்டை கொடுத்து நாலு மணிக்கு நடத்தி முடிக்கிறாங்க. விழாக்குழு எவ்வளோ சிறப்பாக வேலை செய்யுதுன்னு திருப்பத்தூர் மாவட்டத்தில் மாடு வச்சிருக்கிற எல்லாருக்கும் தெரியும், எல்லா செயலாளர் பொருளாளர்களுக்கும் தெரியும், எல்லாரும் மாடு வச்சிருக்கிறவங்க தான். கிருஷ்ணகிரியில் எவ்வளோ சிறப்பாங்க ஐயா மா நடக்குது. நானூறு அட்டை, திருப்பத்தூரில் முந்நூறு அட்டை லிமிட் பண்ணி வச்சிருக்காங்க. சூப்பர். முந்நூறு அட்டை ஏன் விட முடியாமல் போச்சு? ச ச சங்கமும் வந்து கொஞ்சம் வேலை செஞ்சுருக்கணும், ஊர் பொதுமக்களும் வந்து விழா குழுவினரும் கொஞ்சம் வேலை செஞ்சுருக்கணும். ஆனால் ஒரு ரெண்டு பேர் மேலேயும் பாதி ஐம்பது பர்சன்டேஜ் தப்புன்னா மாட்டுக்காரங்களும் ஐம்பது பர்சன்டேஜ் தப்பு இருக்குது. இப்போ இதுக்கப்புறம் நடக்க போகிற தெரு இப்போ புதுப்பேட்டையில் அந்த மாதிரி என்ன மாதிரி நிறைய பேர் ஐம்பத்தி ஏழு மாடு விட முடியாமல் போயிடுச்சு. நான் வந்து ஏதோ ஒரு சாதாரண ஒரு சின்ன மாட்டுக்காரன், இந்த ப்ரைஸ் அடிக்கும் அடிக்காத போங்க, அது அப்பாற்பட்ட விஷயம், என்னால் விட முடியல. ஆனால் ப்ரைஸ் அடிக்கக்கூடிய டாப் மாட்டுக்காரங்க இப்போ என் கூட வந்து அன்றைக்கி ஒரு பத்து பசங்க வந்திருந்தாங்க. அப்போ ஒரு மாட்டு பின்னாடி முப்பது பசங்க வரக்கூடிய ஆளுங்களும் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வேலையெல்லாம் விட்டு போட்டு மாடு வந்து காலையிலேருந்து அவ்வளோ நேரம் வரைக்கும் தீனி தண்ணி இல்லாமல் இருக்குது. எவ்வளோ நம்பிக்கையெல்லாம் வீண் போகுது, எவ்வளோ எத்தனை பேருடைய வே வேலை அன்றைக்கி கெடுது, எவ்வளோ விஷயங்கள் நான் விட முடியாமல் போச்சு அப்படின்னும் போது அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கப்புறமும் வந்து இப்போது இன்றைக்கி வந்து இன்றைக்கி தேதி வந்து இருபத்தி எட்டு மூணாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இன்றைக்கி வந்து திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஒரு மீட்டிங்கை போட்டு வந்து கண்டிப்பாக நிறைய தீர்மானங்கள் போட்டிருக்கிறீங்க. இரநூத்தம்பது அட்டை தான் கொடுக்கணும். அந்த டைமிங்கெல்லாம் ஒரு பேட்சுக்கு ஒன்றரை மணி நேரம் டைமிங் சொல்லி பண்ணியிருக்கிறீங்க. ரொம்ப சிறப்பான விஷயம், வரவேற்கத்தக்க விஷயம். அதில் வந்து ஒரே ஒரு அடிஷ்னலான ஒரு விஷயம் எனக்கு என்ன எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சேர்த்துருக்கணும். ஏன் ரொம்ப பாதிக்கப்பட்டவனா சொல்கிறேன், ஒரே ஒரு விஷயம் நீங்கள் ஆட் பண்ணியிருந்தா ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கும். நானும் மாட்டுக்காரன் தாங்க ஐயா, நான் தப்பு பண்ணாலும் தப்பு தான். அதுக்கு என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, இந்த பேட்ச் வந்து ஒன்றரை மணி நேரம் டைம் கொடுக்குறீங்க, அதில் விட முடியாதவங்களுக்கு ஃபஸ்ட் பேட்ச் வந்து எட்டு மணி டு ஒன்பதரைக்கு கொடுக்குறீங்களா? ஒன்பதரைக்கு மேலே ஐம்பதுக்குள்ளே ஒரு நாற்பத்தி மூணாவது நம்பருக்காரோ இல்லை முப்பத்தெட்டாவது நம்பருக்காரங்களோ ஒன்பதரை மணிக்கு மேலே உள்ளே விட்டாங்கன்னா, டேய் என் சொந்தக்காரன்டா உள்ளே விட்டுறா அப்படின்னு ஊருக்காரனும் சொல்லக்கூடாது, சங்கத்துக்காரங்களும் சொல்லக்கூடாது. அது வந்து ரொம்ப தப்பு, தவறுங்கய்யா. அது வந்து அவன் மாட்டு உள்ளே எடுத்துகிட்டு வரான் பாரு, அவனை விட நீங்கள் செய்யறது ரொம்ப ரொம்ப தப்பாக போயிடும். இந்த என்ன மாதிரி ஆளுங்க விடுற சாபமெல்லாம் உங்களுக்கு தான் வந்து சேரும். யார் பொறுப்பு இல்லைங்களோ அவங்களுக்கு தான் சேரும். நான் சொல்லிட்டேன் பாருங்க. அந்த ஏன் ஏன் சொந்தக்கார மாடு கொஞ்சம் விட்டுருப்பா, கொஞ்சம் லேட் ஆகி போச்சு, அப்படி இப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு விடாதீங்க. தயவு செஞ்சு விடாதீங்க. ஒன்றரை மணி நேரம் டைம் கொடுத்தாச்சு இல்லை, அந்த பேட்சில் விட முடியாதுன்னா கடைசியில் டைம் இருந்தால் விடு, இல்லைன்னா வீட்டுக்கு பிடிச்சி போ, ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் தயவு செஞ்சு இந்த ஒரு விஷயம் பண்ணுங்க. சொந்தக்காரன் எனக்கு தெரிஞ்சவன், என் நண்பன், இந்த மாட்டுக்காரன் அந்த மாட்டுக்காரங்கன்னு சொல்லி அந்த பேட்ச் இல்லாத மாட்டுக்காரங்களை மொதல் பேட்ச் மாட்டுக்காரனை ரெண்டாவது பேட்ச்லேயோ, இல்லை ரெண்டாவது பேட்ச்காரனை மூணாவது பேட்ச்லேயோ, இல்லை ஃபஸ்ட்டு பேட்ச் ரெண்டாவது பேட்ச்காரங்களை மூணாவது இல்லை நாலாவது பேட்ச்லேயோ நா அஞ்சாவது பேட்ச்லேயோ விட தயவு செஞ்சு விடாதீங்க. அப்படி விட்டால் தான் மிகப்பெரிய பிரச்சனை வருது. பின்னாடி எங்களை மாதிரி மாட்டுக்காரங்க மாடு விட முடியாமல் போயிடுது. ரொம்ப வருத்தங்க ஐயா, ரொம்ப ரொம்ப வருத்தம். அது கிருஷ்ணகிரி மாவட்டமாக இருந்தாலும் சரி, திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம், எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி, ரொம்ப அது வந்து அப்படி என் சொந்தக்காரங்க மட்டும் தெரிஞ்ச மாடுன்னு தயவு செஞ்சு உள்ளே விடாதீங்க. விட முடியாத பட்சத்துக்கு வீட்டுக்கு கொண்டு போட்டோம். அது அவங்களும் அவங்களும் மேலே தான் தப்பு. அது சங்கமும் பொறுப்பேற்காது, யாரும் பொறுப்பேற்க மாட்டாங்க. இன்னொன்று, அப்படி ஒரு வேளை அவ்வளவும் பிரச்சனை பண்ணி ஏதாவது இல்லை தெரியாமல் ஏதாவது ஒன்று ஏதாவது ஒரு கு குறுக்குத்தனம் செஞ்சு ஏதாவது பண்ணி உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மொதல் பேட்ச் மாட்டை ரெண்டாவது பேட்ச்லேயோ அல்லது மூணாவது பேட்ச்லேயோ இல்லை வேறு எந்த பேட்ச்லேயோ விட்டாங்க அப்படின்னாலோ நீங்கள் கண் கண்டிப்பாக நோட் பண்ணுவீங்கல்ல, கணக்கு எழுதுவீங்கல்ல, அது கண்டிப்பாக எப்படியும் ப்ரைஸ் அடிச்சிச்சு அப்படின்னும் போது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிய வரும், இந்த பேட்ச் மாடு வந்து அந்த பேட்சில் மாற்றி விட்டுட்டாங்க அப்படின்னு. அப்படி தெரிய வந்தால் மனசாட்சி படி இல்லாமல் மனசாட்சி படி வந்து பத்தாயிரம் அபராதம் போடுங்க. இந்த பேட்ச் மாடை அந்த பேட்சில் விட்டான் அப்படின்னா பத்தாயிரம் ரூபா அபராதம் போடுங்கய்யா. நானே தப்பு பண்ணாலும் பத்தாயிரம் ரூபா அபராதம் போடுங்க. அப்போ என்ன பண்ணுவான், மூணாயிரம் ரூபா அட்டகாசம் பண்ணால் போயிட்டு போகுதுன்னு வீட்டுக்கு பிடிச்சிட்டு போட்டோம், பத்தாயிரம் அபராதம் போடுறாங்களே அப்படின்னு ஒரு ரெண்டே ரெண்டு தெருவில் இந்த மாதிரி அபராதம் போடுங்க. ஏன் நான் தப்பு பண்ணாலும் எனக்கு அபராதம் போடுங்க ஐயா, நான் கட்டுறேன் வந்து. நான் வந்து மாடை வந்து பிள்ளைங்களோட அதிகமாக வந்து எல்லாருமே வளர்க்குறோம். நம்ம சாப்ப நம்ம சாப்பிட்றோமோ இல்லையோ கூட மாட்டுக்கு தான் நாங்கள். நான் இன்றைக்கி கூட வேலை செய்ய வேலை செஞ்சுட்டு வந்தாலும் எனக்கு சாப்பாடு இல்லைனாலும் அதுக்கு தான் நான் சாப்பாடு போடுவேன். அதை நான் அந்த மாதிரி தான் எல்லோரும் வளர்க்குறாங்க.
பத்தாயிரரூபா அபராதம் போடுங்க. இந்த பேட்சில் விட முடியாமல் அடுத்த பேட்ச் விட்டான், அந்த பேட்ச் விட்டான் அப்படின்னா நோட் ஒருவேளை இல்லீகல் உங்கள் ரெண்டு பேரையும் மீறி வந்து மாடு தெருவில் ஓடிடுச்சு அப்படின்னா பத்தாயிரரூபா அபராதம் போடுங்க. ஒரு ரெண்டு தெருவில் பண்ணுங்க. அடுத்த தெருவில் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. கரெக்டாக பேட்ச் படி நடக்கும். கொஞ்சம் முயற்சிகள் செய்யணும். செஞ்சாக்க கண்டிப்பாக இந்த மாதிரி நடக்கும். அந்த மாதிரிலாம் நடந்தாக்க இந்த வழிமுறைகள்லாம் கொஞ்சம் பின்பற்றி சங்கமும் சங்கத்துக்கும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து ஊர் பொதுமக்களுக்கும் ஒத்துழைப்பு கொடுத்து மாட்டுக்காரங்களும் திருந்தணும். இந்த சங்கத்துக்காரங்களும் ஊர்க்காரங்களும் சொந்தக்காரங்க மாடு எனக்கு தெரிஞ்ச மாடுன்னு சொல்லி தயவு தட்சணை பார்த்துட்டு விட்டா விட்டுட்டு எங்களை மாதிரி மாட்டுக்காரங்கெல்லாம் கஷ்டப்படுத்தாதீங்க ஐயா. எங்களுடைய நம்பிக்கை எங்கள் பின்னாடி வர ஒரு பத்து பதினஞ்சு பசங்க சாப்பாடு தண்ணி இல்லாமல் வந்து மாடுக்கும் காலையிலேருந்து சாப்பாடு தண்ணி இல்லாமல் வந்து எங்களால் மாடை விட விட முடியாமல் போச்சுனாக்கா எங்களுடைய ரொம்ப வருத்தமாக இருக்குது. ரொம்ப கஷ்டப்படுத்தாதீங்க. எங்களுடைய நம்பிக்கை வந்து ரொம்ப இழந்துருச்சு உங்களால் தான். புதுப்பேட்டையில் வந்து ரொம்ப வருத்தமாக நாங்கள் திரும்பி வர்ற சூழ்நிலை போயிடுச்சு. நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். இனிமேல் இந்த கஷ்டங்களில் வரக்கூடாது. இன்னொன்று, நான் வந்து வாங்கிறது இரநூத்தி இருபத்தி மூணு பேட்ச் நம்பரு. நான் என்னோடய பேட்சுக்கு வந்து நான் மூணு பத்துக்கு உள்ளே போய் லைனில் நிறுத்திட்டேன். அப்பயும் வந்து என்னோட என்னால் வந்து என் மாட்டை வந்து விட முடியாமல் போயிடுச்சு. நான் என்னோடய டைமிங்கில் தான் நான் வந்து நின்னேன். என் மாடு வந்து அந்த டைமிங்கில் தான் ஓடும்னு எனக்கு தெரியும். அதனால் நான் இரநூத்தி இருபத்தி மூணு தான் வாங்கியிருந்தேன். நான் அந்த பேட்சில் தான் விட்டேன். ஆனால் என்னால் விட முடியல மாடு. அது காரணம் வந்து அந்த மொதல் பேட்ச், ரெண்டாவது பேட்ச், மூணாவது பேட்ச்க்கு மாடு அட்டை வாங்கினவங்க தான் காரணம். இன்னொன்று விழாக்குழுவும் கொஞ்சம் இறங்கி இழுத்து விட்டுருக்கலாம். சங்கமும் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான ரூல்ஸுகளை இந்த மாதிரி போட்டு பத்தாயிரரூபா அபராதம் போட்டால் தான் அடுத்த தெருவுலேருந்து இந்த மாதிரி நடக்கும். அது ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். தயவு செஞ்சு இது பரிசீலனை கொஞ்சம் பண்ணி அடுத்த தெருவுலேருந்து கொஞ்சம் நல்லா சிறப்பாக நடத்துற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி செஞ்சு இது கொண்டு வந்தால் தான் எங்களை மாதிரி என்ன மாதிரி பல இளைஞர்களை வந்து ஜல்லிக்கட்டு போராட்டங்கள் நடத்தி ஜல்லிக்கட்டை மீட்டு எடுத்ததுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். தவறாக பேசியிருந்தால் சொல்லுங்கள், நான் பதில் சொல்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் பாதிக்கப்பட்டேன், அதனால் நான் பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.